ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறேன். அதாவது ராகவேந்திர சுவாமிக்கு வந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் சாட்சாத் ராகவேந்திர சுவாமியை நம்மை கருவியாக்கி செய்கிறாங்கிறதுக்கு நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. நான் வந்து ரெண்டு மூணு விஷயங்களை பதிவிட ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பக்தர்களாகிய நாம் எல்லாரும், ராகவேந்திர பக்தர்களாக இருக்கட்டும் மற்ற பக்தர்களாக இருக்கட்டும், எல்லோருமே குருவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த கோடை அவ்வளோ வாட்டியது இல்லையா, எத்தனை டிகிரி சென்டிகிரேட் வெயில் தாங்க முடியாமல் அந்த வெயில் சூடு இல்லையா, அப்படி இருந்த இந்த தமிழ்நாடு மற்ற சில மா மாநிலங்கள்லேயும் வந்திருக்குன்னு சொன்னாங்க. தமிழ்நாடுல பெரும்பாலான மாவட்டங்கள், இருபது மாவட்டங்களுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சில இடங்கள் வேணால் மிஸ் ஆகிருக்கலாம், தவிர பெரும்பாலான பகுதிகள் வந்து கனமழை அப்படி வந்து தந்து, அது கனமழைன்னு சொல்லக்கூடாது, கருணை மழை ராகவேந்திர தந்து நமக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறாரு. அது வந்து எல்லா இடத்துலையும் பிரார்த்தனை நடந்திருக்கும். அந்த அக்ஷய திருதியோட எல்லா இடத்துலையும் பிரார்த்தனை நடந்திருக்கும். நாம் வந்து அக்ஷய திருதிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிரார்த்தனை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கே நம்ம ராகவேந்திரா இல்லத்தில் வந்து இளநீர் அபிஷேகம்லாம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி குரு ஸ்தோத்திரம் சகலப்பிரதா சொல்லி தமிழ்நாடு முழுவதும் மழை வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அது நாங்கள் பிரார்த்தனை வச்சனால தான் அப்படி கிடையாது. ஏன்னா அந்த பதிவை பார்த்து, இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன், இதை பார்த்து நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நாங்களும் எங்கள் வீட்டில் பிரார்த்தனை பண்ணோம், நாங்களும் இது பண்ணோம்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுதான் வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை. எப்பொழுதுமே ஒரு தனி மனிதன் செய்வதற்கும் எல்லோரும் சேர்ந்து கூட்டாக சேர்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா. அப்படி ஒரு கூட்டு பிரார்த்தனை ஆங்காங்கே நடந்திருந்தாலும் கூட இந்த கூட்டு பிரார்த்தனையாக ராகவேந்திரருக்கு செவி கெட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, நாம் வந்து ராகவேந்திரருடைய பக்தர்னால ராகவேந்திரன் நினைக்கிறோம். மற்ற பக்தர்களும் நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. எல்லா வேண்டுதலும் அங்கே குவிக்கப்பட்டு நமக்கு இன்னைக்கு கனமழை அல்ல, கருணை மழையாக அந்த கோடை அப்படிங்கிறதே மறந்து போச்சு. ஏதோ அந்த எப்பொழுதும் மழைக்காலம் வரும்ல அது மாதிரி இருக்குது, பயங்கர குளிர். இப்போலாம் நைட்டு வந்து ஃபேன் போடுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு குளிர்ச்சியை தந்த குரு ராகவேந்திரருக்கு கோடான கோடி நன்றிகளை அவருக்கு சொல்லிக்கிட்டு இந்த பதிவுக்கு வருவோம். இதில் வந்து எனக்கு என்னென்னா, குமரி மந்திராலயம் ராகவேந்திர சுவாமி, நான் இருக்கிற அந்த ஃபோட்டோ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்கள். இந்த ராகவேந்திர சுவாமி இந்த அழகு மட்டும் இல்லை, அவர் கொடுக்கக்கூடிய அருள் மகிமை இருக்கு இல்லையா, அப்போ அசாத்தியமானது. ஒன்றல்ல ரெண்டல்ல, எவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். அப்படிப்பட்ட குமரி மந்திராலயத்தில் வந்து அடியனுக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது, எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நான் வந்து என்ன செய்தேன்னா, ஒரு நாள் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லோருக்கும் தெரியும், ஆப்ரேஷன் முடிஞ்சு இந்த கடந்த ஜனவரியிலேருந்து நான் மறுபடியும் உள்ளே போனேன். உள்ளே போகும்பொழுது மா அங்கே ஆச்சார் மாமா இருந்தாங்க, ரெண்டு ஆச்சார் மாமா இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன். என்ன சொன்னேன்னா, நீங்கள் பூஜையெல்லாம் பார்த்துக்குங்க, நான் வந்து சமையலை மடியோடு செய்து தரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு சமையல் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து படித்து வரணும், அதுக்காண்டி உதவியாக இருக்கலாம், அது வரைக்கும் அவங்க பூஜை பண்ணட்டும் அப்படின்னு தான் நான் இருந்தேன். அப்போ நான் ஒரு நாள் என்ன ஆகிட்டேன்னா, ஒரு வியாழக்கிழமை காலையில் வந்து உள்ளே சமையல் பண்ணிட்டு இருந்தேன். சமையல் பண்ண நடந்துட்டு இருக்கு. அப்போ இடையில அப்படியே கோயில் உள்ளே வந்துட்டு எங்கள் மாமாவை பார்த்தேன். எங்கள் மாமான்னா சங்கரமாமா ஆச்சார், அவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் கண்ட தினத்திலேருந்து அதுக்கப்புறம் அந்த டேக் ஓவர் பண்ணாங்க இல்லையா ஆச்சார் மாமா, அதுலேருந்து இன்னைக்கு வர கண்டினியூஸாக வந்து சங்கரமாமா தான் இருக்கிறாங்க. ரெண்டு மூணு ஆச்சார்கள் வந்துட்டு போனால் கூட இங்கே வந்து அவர் தான் தொடர்ந்து இருக்கிறார். அதாவது அந்த ராகவேந்திர அவர் கெட்டியாக பிடிச்சிருக்கிறார், அதான் உண்மை. நான் அதான் சொல்லுவேன், சங்கரமாமா வந்து நிறைய வேதங்கள்லாம் படிக்கிறாரு, நிறைய மந்திரங்கள் சொல்கிறாரு, உபதேசங்கள், பஜனைகள். அவருடைய பஜனைலாம் கேட்டான்னா அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்கும். கடவுளே வந்து இருப்பார். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன் தெரியுமா, இந்த இடத்துல தான் எங்களுக்கு ராதாகிருஷ்ணா எங்கள் வீட்டில் ராகவேந்திர இல்லத்தில் பண்ணும் பொழுது இந்த ரூமில் தான் வந்து கணபதி ஹோமம் நடத்தினார் அவர். ஏன்னா இந்த ரூமை வந்து தனியாக கட்டியிருந்தேன் எனக்காக, சரி ராகவேந்திர செய்திகளெல்லாம் பற்றி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த ரூமை கட்டியிருந்தேன். இந்த ரூமில் வந்து கணபதி ஹோமம் பண்ணும்போது அன்றைக்கி ராதாகிருஷ்ணா கல்யாணம் வச்சிருந்தோம். ஏன்னா இப்போ நடந்தது சீதாராம், இதுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணன் கல்யாணம் நடக்கும் பொழுது அவர் கணபதி ஹோமம் பண்ணார். அந்த சாட்சாத் அந்த கணபதி ஹோமத்தில் வந்து ராதாகிருஷ்ணன் அப்படி சொன்னார். அவ்வளவு வந்து சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த சொல்ல விட கடவுளுடைய அனுகிரகம் கிடைத்த அந்த மாமனிதர் சங்கரநாராயணன் ஆச்சார். அவருடைய மனைவி அவங்களும் இருக்கட்டு, அவங்க வந்து கூடவே இருந்து பஜன்ஸ்லாம் பாடுவாங்க. நான் குமரி மந்திராலயம் பார்த்தானா எல்லா விசேஷ காலங்கள்லையும் ஈவினிங்கில் வந்து அவங்களுடைய பஜனா மண்டலி குழுவோட பாடல்கள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ராகவேந்திரோட பக்தர்னு சொல்லலாம். அவர் ஆச்சாரத்தை தாண்டி ஒரு பக்தர், பட் அவர் மாதுவா கிடையாது, எல்லோருக்கும் தெரியும். அவர் வந்து ராகவேந்திர சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டே இருந்தார். அந்த கண்ணெல்லாம் வைப்பாங்க தெரியுமா ராகவேந்திர சுவாமி. நீங்கள் குமரி மந்திராலயத்தில் பார்த்தாங்கன்னா முன்னாடி நான் தான் வச்சுட்டு இருந்தேன். கீழே சலாரூபமாக இருக்கட்டும், மிருத்திகா பிருந்தாவனம் வந்து கொஞ்ச நாள் பண்ணும் பொழுதும் அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஆச்சாரம் வந்தோடனே நான் வந்து சரி சமையல் மட்டும் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவர் கண்ணை வந்து வரைஞ்சிட்டு இருந்தார், அழகாக வரைஞ்சிட்டு இருந்தார். அப்போ நான் சங்கரமாமா ஆச்சார்ட்ட சொன்னேன், என்னமாம்மா இவ்வளோ அழகாக நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க ராயருக்கு, அப்புறம் என்ன ஏன் வர சொல்கிறீங்க அப்படின்னு சும்மா ஜாலியாக கேட்டேன். அவர் என்னென்னா சுவாமி கிட்ட வச்சு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜாலியாக தான் சொல்லியிருப்பாரு எனக்கு தெரியல, உங்களை யார் கூப்பிட்டாங்க வராண்டாமே அப்படின்னாரு. என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க? அம்மா நாங்களே பார்த்துக்கிடுவோம், நோ ப்ராப்ளம், நீங்கள் வராண்டாம், நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு, என்ன இது மாமா இப்படி சொல்ல மாட்டார். ஏன்னா மாமாவுக்கு வந்து ஏமல ரொம்ப பாசம். நான் ஏதாவது சந்தேகம்னாலும் அவர்கிட்ட தான் கேட்பேன். அவர் வந்து மாதவ சம்பிரதாயத்துலேருந்து என் மாமா இப்படி சொன்னானோ அப்படியான்னு சொல்லிட்டு உடனே தன்னை மாற்றிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கி கூட பார்த்தோன்னா இந்த வயசில் அவருக்கு வந்து உடம்பே ஒத்துக்காது, இருந்தாலும் குமரி மந்திராலயத்தில் வந்து தான் இப்போ வந்து மடியோடு குளித்து உள்ளே போகிறாரு. முன்னாடிலாம் வந்து அங்கேருந்து குளிச்சுட்டு வருவார். அதுக்கப்புறம் நம்ம மத்துவ சம்பிரதாயத்தை ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அதை வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறாருன்னா இதெல்லாம் வந்து சாதாரண காரியம் கிடையாது. அதுவும் இங்கே வந்து மத்துவ சம்பிரதாயம்னா என்னன்னே தெரியாத நான் ஊர்லேயாங்க நான் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன், மாதுவர்களே நிறைய இல்லாத இடத்துல வச்சு. அப்போ அவர் வந்து அந்த அளவுக்கு ராகவேந்திரருக்கு செய்துட்டு இருந்தார். அப்போ அவர் சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு, என்ன மாமா இப்படி சொல்லிவிட்டேங்க, அப்போ நான் நான் வரமாட்டேன், நான் வியாழக்கிழமை காலையில் எல்லாம் புளியோதரெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், என்னை சாமிக்கு வச்சுக்கிட்டு நான் இப்போ பூஜை முடிஞ்சு கிளம்பிடுவேன், சாயங்காலம் வரமாட்டேன், நீங்கள் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னேன். சமையல் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், சர்க்கரை பொங்கல் வச்சிருவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அவங்க வேடிக்கையாக சொன்னால் கூட ராகவேந்திரர் எந்த பக்தரையும் விட மாட்டாருங்கிறது அதுக்கப்புறம் தான் புரிஞ்சு. என்ன தெரியுமா, சாயங்காலம் போகிற ஒரு நாலரை மணிக்கு என்னை வந்து சங்கரமாமா கூப்பிடாரு, மணிகண்டன் நீங்கள் ஒரு மூணு நாள் எனக்கு ஆலயத்துக்கு வர முடியாது அப்படின்னாரு. என்னடா இது, என்ன மாமா காலையில் வந்து அப்படியே டயலாக் சொன்னீங்க, இப்போ வந்து இப்படி சொல்கிறேன். ஆமாம், எனக்கு ஒரு சொந்தத்தில் ஒரு துஷ்டி விழுந்துட்டு, ஸோ மூணு நாள் நான் பூஜைக்கு வர முடியாது, நீ கொஞ்சம் பார்த்துக்க, என்னை வியாழக்கிழமை சொஸ்திலாம் இருக்குது அப்படின்னாரு. நான் வந்து அவர் துஷ்டி, அவர் வந்து ஏஜ் இது அவருடைய ரிலேட்டிவ் ஒரு ஏஜ்டு பர்சன் தான் இறந்தாங்க.
ஆனாலும் நான் மனசுக்குள்ள என்ன நினச்சிட்டேன், இந்த பாத்தியா அந்த மாமா வந்து ஒரு வார்த்தை சொன்னால் கூட உள்ளே இருக்கக்கூடிய ராகவேந்திரர் எல்லாம் செவி சாய்ச்சிட்டு இருக்கிறார். என்னென்னா, எனக்கு அவன் ஒரு பன்னெண்டு வருஷம் சேவை பண்ணியிருக்கிறான், எட்டு வருஷம் என்னை தொட்டு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கிறான், என்னடா இது நீ இப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரான்னு கூட நான் மனசில் நினைப்பேன். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ராகவேந்திரர் சில விஷயங்களை உணர்த்துவதற்காக என்னை வந்து அப்படி வர வச்சிருப்பார் திருப்பி அப்படி நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ராகவேந்திரர் அனுகிரகமின்றி நடக்காது. இது வந்து மணிகண்டன் நினச்சிட்டான், மற்றவங்க நினச்சிட்டான், அங்கே ஒன்றும் நடக்காதுங்க. அது வந்து குமரி மந்திராலயங்கிறது செம வந்து அது ஒரு பவர் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த ஆளே இல்லை, எல்லா மிருத்திகா பிருந்தாவனமும் நல்ல பவர். நான் பல மிருத்திகா பிருந்தாவனத்துக்கு போய் அங்குள்ள விஷயங்களெல்லாம் நான் அந்த குமரி மந்திராலயம் வாட்ஸ்அப் தளத்துலாம் பதிவிட்டிருக்கேன். அதுக்கப்புறம் யூடியூப் சேனல்லையும் வழியாக எல்லாருக்கும் ஃபேஸ்புக்லையும் பதிவிட்டிருக்கேன். ஏன்னா நான் இருக்கிறதே ஒரே ஒரு தளம் தான், குமரி மந்திராலயம் வாட்ஸ்அப் தளம் மட்டும் தான், வேறு எந்த தளத்துலையும் கிடையாதுனால அதில் தான் போடுவேன். பெரும்பாலான பக்தர் இருக்கிறவங்க ஷேர் பண்ணவங்க பண்ணட்டுன்னு போடுவேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு அடுத்த நாள் சா அன்னைக்கு சாயங்காலம் நாலரை மணிக்கு சொல்கிறாரு. எனக்கு அஞ்சரை மணிக்கு நான் எனக்கு ஆஃபீஸ் முடியும், நாலரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு முடியும்னா சொஸ்தி வந்து நான் வந்து எப்போதுமே அந்த குரு ஸ்தோத்திரத்தை சொல்லிடுவேன். சொல்லி முடித்த பிறகு அந்த சொஸ்தி ஆரம்பிக்கும் இல்லையா, தேவ தேவ தமா தேவாத சார்வபௌமா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஸ்ரீ ராகவேந்திர குரு அந்தர்கத பாரதி ரமண முக்கிய பிராண அந்தர்கத சீதாபதி ஸ்ரீ ராமச்சந்திர பிரத்யர்த்த யதாசக்தி ரிக்வேத பிரியா அவதாரையா, அதுக்கப்புறம் யஜுர்வேத சாமவேத அதர்வண வேத அந்த லாலி, அப்புறம் ஜோதிஷ சாஸ்திர சேவா எல்லாம் வரும், வருஷம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நான் அந்த ஃபஸ்ட்டு லைனை மட்டும் இப்படி சொல்லுவேன், ரிக்வேத பிரியா அவதாரையான்னு சொன்ன உடனே சன்னோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிப்பார் அந்த பார்ட்டை. அப்புறம் மறுபடியும் நான் அந்த தேவ தேவதத்தம்மன்னு ஆரம்பிப்பேன். இப்படி நாங்கள் தான் பண்ணிட்டு இருப்போம். அன்னைக்கு அவர் வரலை. இப்போ எல்லாமே புக்கை பார்த்து படிச்சிடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஜோதிஷ சாஸ்திர சேவா இருக்கு இல்லையா, அது வந்து அன்னைக்குள்ள கிருஷ்ணபக்ஷ சுக்லபக்ஷ எல்லாம் பார்க்கணும். திதி என்னது, நாள் என்னது, என்ன கிழமை எல்லாம் பார்த்து அவ்வளோ எழுதி அடுத்த நாள் கூட எழுதி எடுத்து அதுக்கப்புறம் அதை அதை ஃப்ரேம் பண்ணணும் இல்லையா, எப்படி எப்படி வாசிக்கணும்னு இதெல்லாம் ரெடி பண்ணணும். எனக்கு நாலரை மணிக்கு சொல்கிறாரு, அஞ்சரை மணிக்கு எனக்கு ஆஃபீஸ் முடியும், குளிச்சுட்டு நாங்கள் போகணும். அப்போ நான் இருக்கலாம் டக்கு டக்குன்னு கலண்டரை பார்த்து எடுத்து எழுதி, ஏன்னா எனக்கு அவசரம், எல்லாம் எழுதி எடுத்துக்கிட்டு அன்னைக்கு போனால் உண்மையிலே சொல்கிறேங்க, அந்த குருஸ்தோத்திரம் முடியட்டு. அந்த குருஸ்தோத்திரம் வந்து என்னுடைய என்னுடன் வந்து நிறைய பக்தர்களும் சேர்ந்தே பாராயணம் பண்ணுவாங்க. அது முடிஞ்சோடனே ஸ்வஸ்தி வந்து தனிமையிலேயே முதல்ல ஆரம்பித்து தேவதை தத்துவம் ஆரம்பித்து கடைசியில் முடிய வரையும் ஸ்வஸ்தி முடியும் இல்லையா, அது வர அவ்வளோ மந்திரங்களையும் படிக்க வச்சார். உண்மையிலே எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா புக்கை பார்த்து படிச்சிருந்தா கூட சில விஷயங்கள் அந்த ஸ்லோவாக பட்டினேன், ஏன்னா தப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணோம். உண்மையிலே அது ரொம்ப அமைஞ்சிருந்து. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த ஸ்வஸ்தி முழு மந்திரத்தையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை மாமா வராமல் இருந்தால் அப்போ நான் படித்தது. அதுக்கப்புறம் இந்த டச்சு இல்லை ரெண்டாவது பார்ட்டு. அப்போ இப்போ வந்து அது வந்து ஃபுல்லாக படித்தேன். படித்தோன்னே ராகவேந்திரா பார்த்தேன், எதுக்கு தான் வர வச்சிருக்கியா அப்படின்னு நினச்சோன்னே. அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து ரெண்டு நாள் அவர் வரமாட்டேன்னார்ல, அப்போ இந்த சின்ன ஆச்சாரத்தை சொன்னேன், இப்போ புதுசாக ஒரு ஆச்சாரம் வந்திருக்கிறாரு அண்ணா, ரெண்டு நாள் நீங்கள் பார்த்துருங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா இப்போ தான் வந்திருக்கிறேன் அப்படின்னாரு.
சரி, அப்போ ஏன்னா அவருக்கும் சம்பிரதாயங்கள்லாம் படிக்கணும் இல்லையா? அப்போ சரி, நான் வேறு வழி இல்லை, அடுத்த நாள் வெ வெள்ளிக்கிழமை வாரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். காலையில் வந்தோடனே எனக்கு வேறு வழி இல்லை. அப்போ என்னென்னா நீங்கள் பண்ணுறீங்களான்னா, இல்லைன்னா நீங்கள் பண்ணிருங்கன்னா நான் வந்து மற்ற சாமிக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து மடி, ஏன்னா எனக்கு அங்கே எப்போதுமே ஒரு மடி வேஷ்டி இருக்கும், தனி பாத்ரூம் அங்கே இருக்கும், அந்த டேங்க் தண்ணியிலேருந்து வராது, டைரெக்டாகவே போர் வாட்டர் வரும். அதிலே குளித்து அப்படியே மடி வேட்டி கட்டிட்டு ராகவேந்திரர் உள்ளே போயிடுவேன். சம்பிரதாயப்படி அதை நான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி நான் சொல்கிறது அதுதான். நான் மாத்வனா இல்லாட்டா கூட மாத்வ சம்பிரதாயம் ஒன்று கூட குறையாமல் என் ராகவேந்திர சுவாமி துவைத கொள்கையை கடைபிடிச்சு வாழ்ந்தவர். அவர் வந்து மற்றவங்கள் சரி யாருனாலும் பக்தனை அணைச்சா கூட அவருக்கு செய்யக்கூடிய ஒரு கைங்கரியத்தை அவருடைய சம்பிரதாயம் கெடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதிப்பாடாக இருப்பப்பட்டவனாங்க நான். எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் குமரி மந்திராலயத்தை யார்கிட்ட வேணால் கேளுங்க எந்த அளவுக்கு நம்ம சிரத்தையாக பண்ணுவோன்னு. அது சம்பிரதாயத்தோட பக்தியோட பண்ணுறது வேறு, சம்பிரதாயத்தையும் சேர்ந்து நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப இதாங்க. அதை வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அன்னைக்கு மடி ஆச்சாரத்தோட எல்லாமே வேஷி இல்லாமல் அங்கே உள்ள வேஷி தான் எல்லாம் உடுத்துக்கிட்டு உள்ளே போய் நான் பூஜைக்கு ஆரம்பித்தேன். அன்னைக்கு தான் வசந்த் டிவிலேருந்து வந்தாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. ஏன்னா அது கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, வரலை. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், என்னடா இது இன்றைக்கி சங்கரமாமா பண்ணிகிட்டு இருக்கணும், வீடியோ எடுக்கணும், நம்மளை வர வச்சுட்டாரேன்னு. இதுதான் நான் ராகவேந்திர சுவாமி சொல்லுவேன், அந்த மகா சக்தி ராகவேந்திர சுவாமியை நம்பி அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டானா அவர் நம்மளை வச்சு என்ன நடத்தணுமோ அது நல்லதாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அது ஒரு சங்கடங்களை தரதாக இருந்தால் கூட அதன் பின்னால் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை நான் வந்து லேட்டாக தான் புரிஞ்சேன். இப்போ எனக்கு வந்து அங்கே வீடியோலாம் எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு அது வீடியோவில் போட்டாங்க. அதே வசந்தி டிவிக்குள்ளே தான் அந்த யூடியூப் சேனல் வசந்தி டிவியில் வந்ததெல்லாம் அப்படியே வந்தது. அப்போ அதையும் அந்த பதிவை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு போடும் பொழுது எல்லாரும் பார்த்துருக்குறாங்க, எல்லாருமே சந்தோஷமாக பார்த்துருக்குறாங்க. ஆனால் என்னென்னா ஒருத்தர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. அதாவது அயல்நாடு, எந்த நாடு நான் சொல்ல விரும்பலை, நான் கேள்விப்பட்டேன். எனக்கு வந்து எனக்கு ஒரு ஆசானாக இருக்கிறவர் தான் நான் எனக்கு சொன்னார், நீங்கள் வந்து பிருந்தாவனத்துக்குள்ளே போகக்கூடாது நான் பல முறை சொல்லியிருந்தேன், நீங்கள் போயிருக்கீங்களேன்னாரு. நான் நான் சொன்னேன், இல்லை எனக்கு வந்து ஆச்சாரி இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்க வரையாது, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கப்புறம் நான் போகணும்னு ஆசையப்படலை. ஏன்னா நான் வந்து சிலாரூபம் முடிஞ்சு மிருத்திக ஸ்வரூபமாக வந்த பிறகு நான் போகவே இல்லை, ஆளே இல்லாமல் எனக்கு வந்து ராகவேந்திரர் வரவழைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நாம் செய்கிறத கரெக்டாக செய்யணும்னு இன்னைக்கு வர மத்திய சம்பிரதாயம் எப்படி தான் எல்லாம் செய்துட்டு இருக்கிறோம். என்ன நம்ம ஹரிவாய் ஸ்துதி சொல்ல முடியாமல் போயிட்டு, ஏன்னா எனக்கு இது தெரியாது. மற்றபடி எல்லாமே நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஸ்வஸ்தியாக இருக்கட்டும், அப்புறம் குருஸ்தோத்திரமாக இருக்கட்டும், எல்லாம் பாராயண அஷ்டோத்திரமாக இருக்கட்டும், ராகவேந்திரருக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லாம் போடுவோம். விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட நம்ம நேரம் இல்லைன்னா கேசரில் போட விடுவோம். இப்படி நிறைய ராகவேந்திர சுப்ரபாதம் எல்லாமே ராகவேந்திரக்குள்ளே எல்லாமே ஒலிக்கிற மாதிரி தான் அங்கே நம்ம வந்து செய்துட்ருக்குறோம். ஸோ அந்த சமையலும் அப்படி தான். அக்னிக்கு வந்து வைஷதேவ ஹோமம் எல்லாம் பண்ணுவோம். எல்லாம் பண்ணி ராகவேந்திரருக்கு என்ன உண்டோ அதுதான் செய்துட்டு இருந்திருந்தவரை துவாதசி எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் எனக்கு வேறு வழி இல்லாமல் போக வேண்டியது இல்லை, நீ போயிருக்கக்கூடாது, என்னை பாருங்களேன், ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருக்கிறாரு, உங்களை வந்து ரொம்ப அதாவது மன வருத்தத்தில் நம்மளை வந்து திட்டி எழுதியிருப்பாங்களான்னு தெரியல, நான் வார்த்தைகள் சொல்லலை, ரொம்ப வந்து ரொம்ப உங்களை பற்றி இதாக எழுதியிருக்கிறாரு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லும்போது அவரும் ரொம்ப வருத்தப்பட்டார், நீ போயிருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், நான் மற்றவங்க எழுதுகிறாங்க அதுக்காக நான் இல்லை, ராகவேந்திரருக்கு பூஜையை வந்து பண்ணணும் பார்த்தீங்களா. இப்போ ஆள் இல்லாத நேரத்தில் நம்ம பூட்டி போட முடியும், எவ்வளோ பெரிய ஆலயம் இல்லையா, ஒரு ஆளை வந்து அரேஞ்ச் பண்ணணும். நாங்கள் இதுக்கு முன்னாடியே என்னுடைய நண்பர் சதீஷ் வந்து மாதவ பூஜகர்கள் தேவைன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே விளம்பரம் பண்ணியிருந்தார். ஃபேஸ்புக்கில் விளம்பரம் பண்ணியிருந்தார், வாட்ஸ்அப்பில் விளம்பரம் பண்ணியிருந்தார். யாருமே வரவும் இல்லை. ராகவேந்திரர் அமைச்சு கொடுக்கணும். இது வந்து நாம தேடி அவங்கெல்லாம் வரது இல்லை. ராகவேந்திர திட்டம் போட்டு ஒருத்தரை கருவியாக்கி இன்னொருத்தர் மூலமாக வர வச்சு அப்படி தான் செய்வார். எல்லா விஷயங்களும் நடக்கும் பொழுது இது மட்டும் தனிப்பட்ட மனுஷனால் நடக்க முடியாது. அதை மூலம் புரிஞ்சுக்கணும். மிருத்திகா அந்த ஆலயத்தில் வந்ததே மிகப்பெரிய மகிமை காட்டி தான் வந்திருக்கிறார். யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. கோபாலாச்சார், நடனாச்சார் சொல்லுவோம் தெரியுமா, அவர் இப்போ நம்மளோட இல்லை. அவர் வந்து சரஸ்வதி பாயோட வம்சாவளி சொல்லுவாங்க. ராகவேந்திரோட பூர்வாச்சிரம வேங்கடநாதனுடைய மனைவியோட வம்சாவளி. அவர் எனக்கு குருவார மகிமை மூலம் அனு அறிமுகமாகி அவர் என்ன உத்தராதி மட பீடாதிபதிட்ட எடுத்து கூட்டு போவார், எல்லா இடத்துக்கும் கூட்டு போவார். எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்காதெல்லாம் பாரு, உனக்கு வந்து ஃபியூச்சரில் தேவைப்படுனார். அப்போல்லாம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலை. அப்படி நான் இருந்த சமயத்தில் வந்து அவரே கடைசியில் வந்து சொன்னார், உத்தராதி மட பீடாதிபதி செய்யணும் இல்லை, எங்களுக்கு எப்போதுமே மந்திராலய பீடாதிபதி தான். நான் எனக்கு உத்தராதி மடம் தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் மந்திராலயம், அதனால் மந்திராலய பீடாதிபதி தான் வரணும்னு சொன்னோன்னே எல்லாமே ரெடி பண்ணி கடைசியில் சுவிதேந்திர தீர்த்தர் சுவாமிகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர் மூலமாக வந்து எங்களுக்கு வர வச்ச பிள்ளையார் சொல்லி போட்டது சாட்சாத் அந்த கோபாலாச்சார் தான். அதுக்கப்புறம் அம்மன் சார்கிட்ட சொன்னோம், அம்மன் சார் வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. எல்லாருமே இணைஞ்சி எல்லாம் நடந்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்பவும் கூட நான் சுவாமிகிட்ட சொன்னேன், பீடாதிபதி அந்த இளைய பீடாதிபதியாக இருந்தார் இல்லையா சுவிதேந்திர தீர்த்த சுவாமி, அவர் வந்து பிள்ளையார் சன்னிதானத்துக்கிட்ட இருந்தார் நம்ம குமரி மந்திராலயத்தில். அடுத்த நாள் மிருத்திக பிரதேசம் முந்த நாள் சொல்கிறேன், சுவாமி எனக்கு ஆச்சார் கிடைக்கவே மாட்டேங்கிறாங்கன்னாரு. எல்லாம் ராகவேந்திரர் பார்த்து விடுவார், சிரிச்சுக்கிட்டே சொன்னார். இப்போ எல்லாமே அங்கே வந்து அப்படி நடக்குது. அப்போ நம்ம வந்து சாதாரண ஒரு தொண்டனுங்க, கடைக்கோடி தொண்டன், ஒன்றுமே தெரியாத ஒரு தொண்டன், ராகவேந்திரரை ராகவேந்திர ராகவேந்திர கும்பிடக்கூடிய தொண்டன் தான். ஆனால் எனக்கு இந்த சாஸ்திரங்கள்லாம் நான் எப்போ படிக்கிறதுக்கு அப்போ எல்லாமே படிக்க வச்சார். ஆள் இல்லாத நேரத்தில் எல்லாமே படிக்க வச்சு ஒவ்வொன்றா செய்ய வச்சு துவாதசி பாரணில் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுருவேன் என்னெல்லாம் நடக்குதுன்னு. அப்போ எனக்கு ஒவ்வொரு மாத்துவ அன்பர்களும் எனக்கு அறிவுரை சொல்லுவாங்க, மணிகண்டா இதை வைங்க அதை வைங்க, கோசம்பரி வைக்கணும், ரசம் வைக்கணும், இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல எல்லாமே நான் செய்துட்டு வந்தேன். எதையுமே ஆங்க நான் ராயருக்கு வந்து பாசமாக வைக்கிறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எந்த மாத்துவ அன்பர்களுடைய வேண்டுகோளையும் நான் வந்து தட்டினது கிடையாது. அவங்களுடைய அறிவுரை அவங்களுடைய கட்டளை கூட நான் தட்டினது கிடையாது. அந்த அளவு ராகவேந்திரர், ஏன்னா அவங்க நமக்காக சொல்கிறாங்க, நம்ம வந்து நல்லா செய்யணுங்கிறக்காக சொல்கிறாங்க. அப்போ நம்ம மேலே அக்கறை கொண்டிருக்குன்னா உண்மையில அவங்கள பாராட்டணும். அதனால ஒருத்தர் வந்து விமர்சனம் செய்துட்டார். எப்படி வந்து அயல்நாட்டில் ஒரு பக்தர், அவர் வந்து சாஸ்திரம் ரொம்ப அறிஞ்சவர்னு சொன்னாங்க, ரொம்ப விமர்சனம் செய்துட்டார்னா உண்மையில நான் அவரை வந்து வணங்குகிறேன். ஏன்னா என்னை பாராட்டுற விட என் கூடவே இருந்து சிரிச்சிட்டு இருக்கிறவங்களை விட என்னை விமர்சனம் செய்கிறவங்களை தான் எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம மேலே என்ன தப்புங்கிறத நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நேரம் எடுத்து நம்ம என்ன செய்கிறோம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்குறாங்களா, அதுக்கே நம்ம வந்து நன்றி சொல்லணும். மற்றவங்க அப்படி இல்லை, கூடவே இருப்பாங்க, சிரிப்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காலம் வரும்போது காலை வாரி விட்டு போயிடுவாங்க இல்லையா. அதனால நம்ம வந்து நம்மளை எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அவர் மூலமாக நான் யோசித்தேன். அப்போ நான் நான் சொன்னேன், சரி இப்படி நடந்திருந்தாலும் நீங்கள் அன்றைக்கி சொன்னதால நான் இப்போ வந்து பூஜைக்கு போகலை, ஏன்னா இப்போ இந்த ஆச்சாருக்கு வந்து எல்லாமே படிக்க வச்சாச்சு அப்படின்னு இப்போ செய்கிறாரு, நானும் முடிச்சிட்டேன், இதுதான் சம்பிரதாயம் சொல்லி கடைசி சால கிராமமும் இல்லை அந்த மந் பிருந்தாவனத்தில், ஏன்னா உள்ளே தான் இருந்தது, அதுவும் வேணும்னு ஒரு மாத்வான்பர் சொன்னனால அதையும் மந்திராலயத்துலேருந்து வாங்கி எல்லாமே நீங்கள் வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி, எல்லாமே சரி பண்ணி அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அப்போ அவங்க நல்லபடியாக பண்ணுறாங்க. இப்போ வந்து அன்னதானத்துக்கெலாம் ஆட்கள் வர்றாங்க.
அதுக்கப்புறம் கோயிலே நல்ல கூட்டம் வருதுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, சரி ஒருத்தர் வந்து படித்து வந்து அழகாக கொண்டு வர்றது வரையும் நம்ம வந்து ராகவேந்திரன் நம்மளை கருவியாக வச்சிருக்கிறாரு. இப்போ வந்து என்ன உருவாக்கி பன்னெண்டு வருஷம் உருவாக்கி கொடுத்தாச்சு, அதை நடத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ ரெண்டு ஆச்சார் வந்திருக்கிறாங்க. அவங்க மாத்துவா இல்லாட்டா கூட உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், அவங்க ரொம்ப அன்பாக செய்கிறாருங்க. நான் ஓப்பனாக சொன்னால் கூட இப்போ சமீபத்தில் என்னுடைய நண்பர் சதீஷ் சொன்னார், இன்றைக்கும் அவர் துவாதசி வந்து அம்மியில் அரைச்சி தான் எல்லாமே பண்ணுறாங்க, மிக்சிலாம் அரைக்கூடாது. ஏன்னா எனக்கு வந்து அன்றைக்கி ஒரு மாத்துவர் வந்து மிக்சியை தொடக்கூடாதுன்னு சொன்னால ஒரு அம்மிக்கல் வாங்கி போட்டிருக்கேன், ஒரு இடிகல் வாங்கி போட்டிருக்கேன். இப்போ நல்ல மிளகு ஜீரம்னா இடிகல் வச்சு இடிப்பாங்க, தேங்காய் அரைக்கணும்னா அம்மியில் அரைப்பாங்க, ஒற்றைக்கு அரைப்பார் அவர். முன்னாடியே நான் கூட கொஞ்சம் இருந்து கொஞ்சம் செய்தேன் அந்த அவதார தினத்தோட. ஆனால் அதுக்கப்புறம் இவ வந்து ஒற்றைக்கு செய்யறதுனால அவ்வளோ ஸ்ரத்தையாக செய்கிறாங்க. அதைத்தான் நம்ம வந்து பாராட்டணும். ஒரு ராகவேந்திர சுவாமிக்கு நடக்கக்கூடிய பூஜையை நிற்காம அவருக்கு நடக்கக்கூடிய ஆச்சாரங்களோட அதை வந்து ஒருத்தர் சாதாரண ஒரு ஆச்சாரம், அதாவது அவர் ஐயர் தான், அவர் செய்கிறாருன்னா உண்மையில பாராட்டணுமா வேண்டாமா? நம்ம அதெல்லாம் வந்து மறந்துடுறோம். டக்கு டக்குன்னு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது அப்படி செய்கிறாரு, இப்படி செய்கிறாரு, அப்படி செய்கிறாரு. ஓகே, நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சரி மாத்தூர்களை தான் ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு செய்யணும், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா நான் மாத்தூருக்காக வேண்டி தான் நானே வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். எப்போ என் நண்பன் குமரி மந்திராலயம் ட்ரஸ்டி கோபிநாத் சார்ட்டையும் சொல்லுவேன், என் கூட இருந்த சதீஷ்டையும் சொல்லுவேன், மாத்துவா வரணும் மாத்துவா வரணும் இப்படி தான் சொல்லுவேன். இந்த ரெண்டு ஆச்சார் முழுமையாக பொறுப்பேற்பதற்கு முன்னாடி நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான், மாத்துவா கிடைக்கணும் மாத்துவா கிடைக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட வந்து முழுமையாக கொடுத்துட்டாலே நம்ம நல்லா பண்ணலாம், அப்படி சந் நம்மளுக்கு வந்து இந்த தர்ம சங்கடம் வராது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் கிடைக்கவே இல்லை. இப்போ கூட நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், அது வந்து தகவலை நான் வந்து சொல்லக்கூடாது, ஊரெலாம் நான் சொல்லலை. ஒரு மிருத்திகா பிருந்தாவனம், அந்த பிருந்தாவனம் வந்து அந்த ஆச்சார், நான் சரி விடுங்க அது எந்த ஆச்சார்லாம் வேண்டாம், அவர் ஆச்சார் வந்து பூட்டி போட்டிருக்காரு அப்படின்னாங்க. ஏன்னா அவர் ஊருக்கு போகிறாரா அன்னைக்கு பூட்டி போட்டிருப்பாங்க, அங்கே பூஜை கிடையாது, இப்படிலாம் நடக்குதான். அப்போ எனக்கு வருத்தமாக இருக்குது, நான் வந்து இப்படிலாம் பூட்டி போட முடியாது, எனக்கு ஆச்சார் இல்லை ஒருத்தரும் பண்ணக்கூடாது பூட்டி போடு அப்படிலாம் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தளவு ராகவேந்திரருக்கு எல்லாம் நடக்கணும், அவருடைய சம்பிரதாயம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது மத்வ சம்பிரதாயத்தோடு தான் நடத்தணுங்கிறேன். நான் I am not against Madhva. ஏன்னா நமக்கு ஆள் இல்லாத சமயத்தில் மத்துவ சம்பிரதாயத்தைப்படி நடத்தணும். ஏன்னா நான் உண்மையிலே சொல்கிறேங்க, ஒன்று ரெண்டு பேர் எனக்கு அறிவுரையும் கொஞ்சம் எதிர் எதிர்கருத்துக்களும் சொல்லலாம். ஆனால் பெரும்பாலான தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் மாத்துவ அன்பர்களை வந்து எனக்கு ஆதரவாக தந்தாங்கிறதான் நான் அந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். என்னுடைய பல வீடியோவில் வந்து அவங்க எனக்கு தனிப்பட்ட பதிவை அனுப்புகிறாங்க. சிலவங்க ரொம்ப பெருமைப்படுத்தி கூட சொல்லுவாங்க. நான் அதை வந்து நான் அதுக்கு தகுதி கிடையாது, இருந்தாலும் மாத்துவா ஒரு பூஜை வந்தால் நல்லா இருக்குமே இப்படியே சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் எங்கள் கோபிநாதன் சார் சொல்லுவார், அண்ணா நீங்கள் பண்ணுங்க, நான் ராகவேந்திரன் நீங்கள் கீழே வச்சு தானே நான் எல்லாம் வந்திருக்கு மிருத்திகன்னு. இன்னைக்கு வர இந்த நிமிஷம் கூட அவர் வந்து நான் அங்கே நிற்கணும்னு விரும்புவார். ஆனால் கால சூழ்நிலை எல்லாம் பார்க்கணும். எனக்கு எனக்கு அடுத்தடுத்த பொறுப்புகள் இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிறைய வேலை செய்தாங்க. இப்போ நானும் இந்த பன்னெண்டு வருஷம் நிறைய வேலை செய்திருக்கேன்னு ராகவேந்திரன் என்ன வச்சு எல்லாம் செய்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்குறாரு. இப்படிலாம் நம்ம பார்க்கும் பொழுது ராகவேந்திரருடைய அனுகிரகம் இன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதை முதல்ல ஆணித்தனமாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க, இதுக்கு தான் நான் சொன்னேன் மிருத்திகா வைக்கக்கூடாது, நம்ம தனியாக வச்சிருக்கணும். இது நம்ம கையிலேயா இருக்குது.
அது ராகவேந்திரர் முடிவு பண்ணணும். ராகவேந்திரர் நினச்சா ஒரு செகண்ட் தானே எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கலாம் இல்லையா? எத்தனையோ ஆலயங்கள் மிருத்திகா பிருந்தாவனம் சுவாமிக்கு தேதிக்காக காத்து காத்து கடந்து எத்தனையோ வருஷங்கள் கடந்து கும்பாபிஷேகம் நடந்த ஆலயங்கள்லாம் உண்டு. நான் பேர் சொல்ல விரும்பலை. எத்தனை வருஷம் அவங்கள்ட்ட பணம் அவ்வளோ இருந்தது, ஆனாலும் எத்தனையோ வருஷம் காத்து கிடந்தது. ஏன் ராகவேந்திரருக்கு தெரியாதா? இவங்கள்ட்ட பணம் இருக்குது, அவங்கள்ட்ட சொன்னால் நடக்கும், உடனே நடக்கும், அவங்க நினச்சா நடந்திருக்காதா? இது வந்து சாட்சாத் ராகவேந்திர சுவாமி நடத்துறது. அதனால தான் என்னுடைய ஜோசியரே சொன்னார், நீ வந்து செய்த நல்ல விஷயம், அது உன்னுடைய முன்ஜென்ம பலன், அவ்வளோதான். இனி இந்த மாத்வோக செய்யறதுக்கு நம்ம வழி கொடுக்கணும்னு சொல்லி என்னுடைய மாத்வ ஜோசியர், என் குடும்ப ஜோசியர் அங்கே, அதுவும் மாத்வ ஜோசியர் தான், நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து எதுக்காக நான் அந்த பதிவை இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, நானும் I am favour to Madhva சம்பிரதாயம் தான். ஏன்னா ராகவேந்திர சுவாமி அதை ஃபாலோ பண்ணியிருக்காருன்னா நம்ம குருங்க, அப்போ நம்ம ஃபாலோ பண்ணணும். அவர் வந்து ஆஷாட மாதத்தில் கடுகு சேர்த்தானா நம்ம சேர்க்கணும். நான் ஆஷாட மாதம் நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி சில மடங்களில் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ராகவேந்திர வணங்கணும்னா ராகவேந்திரரை பின்பற்றணும், அவ்வளோதான். அதுதான் நம்ம வந்து அவருடைய சம்பிரதாயத்தை பின்பற்றணும். அதைத்தான் நான் வந்து இந்த இடத்துல செய்துட்டு இருந்தேன். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது எனக்கு மனசில் தோண்டிச்சு, என்ன தெரியுமா, இப்போ எல்லாருமே இதை செய்யாத, ஏன் அதை செய்த, அப்போ நம்ம மிருத்திகா இப்படி வச்சுக்கலாம், இப்படியே நீ வந்து காலங்கடந்து எல்லாம் சொல்வதை விட இதுக்கு மாற்று வழி என்ன இருக்கலாம்? சரி, எப்படி தான் நடத்தணும், சம்பிரதாயம் எப்படி நடத்தணும்னா என்னென்ன பண்ணலாம்? எத்தனையோ இடங்களில் மிருத்திகா பிருந்தாவனம் வச்சு நிறைய ஆச்சார்கள் கிடைக்கல. மாத்துவ ஆச்சார்கள், சாதாரண ஆச்சார்கள் தான் நிறைய இடத்துல பண்ணியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் எல்லா இடத்துலையும் கிடைக்கணும், அவங்க வந்து அந்த சம்பிரதாயப்படி நடக்கணும், அப்படி அவங்க தான் பண்ணணும் அப்படி நினச்சான்னா மாற்று வழிகள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சுவாமிகளுக்கு கவனத்துக்கு கொண்டு போகணும். சுவாமிகள் நான் சொன்னது ராகவேந்திர சுவாமி இல்லை, மந்திராலய பீடாதிபதி. நாங்கள் எங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பீடாதிபதினா ரெண்டு பேர் சொல்லுவேன். நான் பார்த்தல ஒரு மூணு நாலு பேர் பார்த்துருக்கிறேன். அதில் ரெண்டு பேர் பீடாதிபதி ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து சுஷ்மீந்திர தீர்த்தர் சுவாமி. அவரை பார்த்தாலே ஏதோ ராகவேந்திர தாத்தா பார்த்துட்டே இருக்கிற மாதிரி, அவ்வளவு கிட்டெல்லாம் போக முடியாது. அந்த காலத்துலாம் வந்து ரொம்ப தூரத்தில் தான் நிற்போம். ஆனால் அவர் கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ராகவேந்திர இப்படி தான் இருந்திருப்பாரா அப்படின்லாம் யோசிப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு அந்த பீடாதிபதி பிடிக்கும். அதுக்கப்புறம் தற்போதைய பீடாதிபதி சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமி. நான் அன்னைக்கு கூட மந்திராலயத்துக்கு போனால் எனக்கு எந்த, நான் வந்து பெரிய பிரபலமே கிடையாதுங்க. நான் ஒரு பிரபலமோ பெரிய மக்கள் செல்வாக்கோ பணம் செல்வாக்கோ எதுவுமே கிடையாது. சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டன் ராகவேந்திரர் கூட ராகவேந்திரரை வழிபடணும், ராகவேந்திரருக்கு கோயில் இருந்து அந்த இடத்துல சேவை செய்யணும் அப்படின்னு விரும்பின ஒரு சாதாரண பக்தனை அங்கே இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறார். அப்படின்னா நாங்கள் பீடாதிபதியை பார்க்கும்பொழுது சுவாமி வணக்கம் சுவாமி, நாகர்கோவில் மணிகண்டன் சுவாமி அப்படின்னு இவ்வளோ தான் சொல்லுவேன். அவர் சிரிச்சுட்டே நல்லா விசாரித்து, அது மட்டும் இல்லை ஒரு துண்டை எடுத்து எனக்கு போட சொல்லிடுவார். இது வந்து அதெல்லாம் அவர் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஓகேன்னு சொல்லிட்டு கற்கண்டாச்சரியும் தந்துட்டு போயிடலாம் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி. அப்போ அந்த மரியாதை வந்து அவர்கிட்ட தாராருன்னா அவர் வந்து ஏதோ ராகவேந்திரர் அவர் மூலமாக நம்மளை வந்து பாசமாக வச்சிருக்கிறாரு. அந்த பீடாதிபதிட்ட வந்து நான் ஒரு வேண்டுகோளாக கேட்குறேன். என்ன தெரியுமா சாமி, அதாவது குரு சார்வபௌமா அங்கே இருக்குது. அங்கே வந்து மாணவர்கள், அதாவது குருகுலம் பயில்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே குருகுலத்தில் நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. வருஷந்தோறும் புது புது மாணவர்கள் வருவாங்க, முடிச்சு போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க. நான் இவங்களெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, இவங்க எல்லா சம்பிரதாயங்களையும் கரைச்சி குடிச்சு வராங்க. அதுவும் அந்த யங் சேப்புன்னு சொல்லுவாங்கல்ல, இளைஞர்கள். அப்போ அவங்க அதை முடிச்சுட்டு வரும்பொழுது சுவாமிகள் வந்து அந்த இந்த மாதம் நீ வந்து ரெண்டு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இந்த பிருந்தாவனத்தில் போய் நீ வந்து சேவையை செய்துட்டு வா, அங்கே வரக்கூடிய ட்ரஸ்ட்டில் உள்ள சம்பளமோ இல்லைன்னா அங்கே யார் நடத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட சம்பளம் வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி சொல்லி அவங்க அனுப்பி விட்டானா அந்த ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ பண்ணி முடிச்ச உடனே அடுத்த பேட்ச் வெளியே வரும். அப்போ இவங்க பேர் ரிலீவ் பண்ணிட்டோன்னா அவங்க அதுக்கு அடுத்த கட்டம் அவங்களுக்கு முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்களோ அது செய்யட்டும். இப்படி அதை முடிக்கக்கூடிய அந்த கல்வி வந்து இத்தனை வருஷம் சொன்னால் கூட ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த குருகுல கல்வியை சொல்கிறேன். அந்த ரெண்டு வருஷம் இந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் சொல்லுவாங்க இல்லையா, ஃபீல்டு விசிட் அப்படின்னு. அதே மாதிரி மிருத்திகா பிருந்தாவனம் எங்கெங்கே மந்திராலயத்துலேருந்து மிருத்திகா போய் இருக்குதோ அந்த பிருந்தாவனத்தையாவது நீங்கள் வாட்ச் பண்ணி அந்த பிருந்தாவனங்களுக்காக நீங்கள் வந்து முதல்ல செய்யலாம்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இது வந்து கட்டாயம்லாம் படுத்துன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு வந்து சொல்கிறதுக்கு தகுதி கிடையாது. ஆனால் எல்லாருமே சம்பிரதாயம் அவங்க தான் பண்ணணும் அப்படி சொல்லும் பொழுது நாம் அதையும் குறுக்க இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே ராகவேந்தர் நடத்துறது. இன்றைக்கி நான் அந்த பதிவை போடுறத கூட ராகவேந்திர சுவாமி தான் இந்த பதிவை போட வச்சிருக்காரு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ராகவேந்திரர் வந்து ராகவேந்திரருடைய வேலைகளை ராகவேந்திரரை கவனித்து வருகிறார், நம்மளை போன்ற பக்தர்களை காரணமாக்கி. அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பீடாதிபதி சுவாமிகிட்ட அதான் வேண்டுறேன், நீங்கள் பாருங்கள் சுவாமி, இந்த மாதிரி வந்து நீங்களே பார்த்து அந்த மாணவர்களை அனுப்பி அவங்க ஒன் இயர் முடிஞ்சாச்சா அடுத்த ஸ்டூடெண்ட் வெளியே வருவாங்க, அவங்க இவங்களுக்கு ரிலீவர், இப்படி பண்ணிட்டு இருந்தானா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய சாதாரண ஒரு பக்தனுடைய வேண்டுகோள் தான். இது வந்து நான் வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படிலாம் சொல்ல விரும்பலை, அதுக்கு தக்கன எனக்கு சக்தியும் கிடையாது. இது வந்து மத்வ சம்பிரதாயத்தை மத்வர்களே செய்யணும் நம்ம பிருந்தாவனத்துக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் சில பிருந்தாவனத்தில் இல்லை எங்கள் ஆச்சாரியன் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அதில் நான் தலையிட முடியாது. நான் பொதுவாக அந்த கருத்தை சொல்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு விமர்சனம் வரும் பொழுது நாம் அதைத்தான் செய்யணுமே தவிர அதுக்கு மாற்றாட்டு ஏன் செய்த, எதுக்கு செய்த, அப்படி செய்த, இப்படி செய்த, நீ போகக்கூடாது, நான் போகக்கூடாது இப்படிலாம் சொன்னால் அப்புறம் யார் தான் அவருக்கு பண்ணுவாங்க? பீடாதிபதி சுவாமியோட பொற்பாதங்களை தொட்டாங்க. நான் இதை கேட்குறேன், சுவாமிகிட்டே நான் சொல்லிடுறேன், இதை எனக்கு கேட்க தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் ராகவேந்திரர் வந்து கண்டிப்பாக அருள் புரிவார், எல்லாமே நல்லபடியாக நடத்துவார். ஏன்னா சில சில காரணங்களை சிலரை வந்து கருவியாக்கி சில விஷயங்களை செய்ய வைப்பார். அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமியை வந்து என்றைக்குமே நம்ம வணங்குவோம், அவர் நம்மோடே இருப்பார், நிறைய விஷயங்களை செய்வார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை நான் இரண்டு மூன்று பிருந்தாவனங்களுக்கு செல்ல இருக்கிறேன். அங்கிருந்து உங்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றியுடன் மணிகண்டன். குருவே சரணம்.